Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்னைக்கு பருப்பு வடை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே பொறுத்த முடியும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் வடைப்பருப்பு எடுத்து நாலு மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுலேயே ஊற வச்ச பருப்பு பாதி சேர்த்துட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, அரைச்சி இந்த மாதிரி பதத்துக்கு எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அதே மிக்சி ஜாரில் மீதி இருக்க பருப்பு தேவையான உப்பு சேர்த்துட்டு அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச பருப்பு போட்டோம்னா கொஞ்சம் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும், அதனால கொஞ்சம் பருப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை, மல்லி இலையை கட் பண்ணி இதில் வந்து நல்லா சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஈக்குவல் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன உருண்டையை எடுத்து உருட்டி வச்சோம்னா நமக்கு எண்ணெயில் போடும்போது ஈஸியாக தட்டி போட்டுடலாம். அதுக்காக எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நான் வைக்கிறேன். அரைச்ச எல்லா பருப்பையும் இந்த மாதிரி நான் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ தான் தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். கடை சொன்னதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு சின்னதாக போட்டு செக் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு வடையை தட்டி தட்டி போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். திருப்பி போட்டு வடையை வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஈக்குவல் ஆகிற மாதிரி திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பருப்பு வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்தியும் கூட. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வடை ப்ரௌன் கலர் வரையிலும் நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுருக்க எல்லா வடையும் தட்டி தட்டி போட்டு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.